ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு அந்த கதையோட அடுத்த பக்கம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, நீங்கள் இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்காக வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்க. ஆனால் வந்து அதையெல்லாம் நான் வந்து எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தானே இப்போ போகிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சரிசமமாக இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நீங்கள் வந்து எங்களை வந்து நினைக்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, நாங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதெல்லாம் வந்து இல்லாதப்போ வந்து நம்ம நினைக்கிறோம். நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து என்ன விதத்தில் வந்து எந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதில் நம்ம இது பண்ணிக்க முடியாது. அதுக்காக நம்ம வந்து ஒரு இதில் நம்ம நிம்மதி இல்லை அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த ஒரு விஷயம் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாத மாதிரி போயிடும் அப்படின்னோடனே, ஒரு சில இதில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுல தான் வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம கரெக்டாக கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள தான் வந்து சொல்கிறாங்களே தவிர அதை அவங்க வந்து ஏன் மாற்றிக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. உனக்கு வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எதுக்குமே வந்து நம்மளால் வந்து ஒரு சில இதில் வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு குழப்பமா இருக்கிறப்போ வந்து நம்மளால் முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம மனசில் வந்து ஏற்றுக்கிட்டு போயிடணும். ஏற்றுக்கிட்டு போயிட்டோன்னா அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து எதையுமே வந்து வேணும் வேண்டான்னு நம்ம சொல்ல முடியலைல்ல. அதுதான் இப்போ ரொம்ப ஒரு மாதிரி மனசளவில் எதுவும் எனக்கு ரொம்ப இதாக இருக்கிற விஷயம் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், யாரையும் நம்பி நம்ம இல்லை, நம்மளால் முடிகிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி ஓகேம்மா, நம்ம அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கப்புறம் வந்து யாரையும் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சில இதில் நம்ம வந்து எல்லாருமே நம்மளை வந்து நல்லா வந்து நினச்சிக்கிறாங்க, நல்லா வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு சுயநலத்துக்காக தான் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போக போக தான் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் யாரையும் வந்து நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நான் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படின்னோடனே, இல்லை நான் அதுக்காகலாம் சொல்லலை. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதில் அவங்களுக்கு வந்து நம்ம மேலே வந்து ஒரு அது புரியாத விஷயங்களை நம்ம என்றைக்குமே வந்து இது பண்ணிக்க முடியாது. ஒரு சில இதில் நம்ம வந்து அது அவங்களுக்கே தேவை அப்படின்ட்டு நம்ம உணர்றப்ப தான் நம்மளுக்கு அதில் உள்ள விஷயங்கள்ங்கிறது தெரியுது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக நம்ம பார்த்துக்குவோம், அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதையெல்லாம் நம்ம வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம இதுக்கு மேலே எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கட்டும், கிடைக்காத விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் வந்து மாறுதல் வரணும் அப்படிங்கிறது.